Hi friends, welcome to TNPSC shortcut. இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா முகவுரை பற்றி தலைவர்களோட கருத்துக்கள். ஸோ அரசியலமைப்புக்கு வந்து முகவுரை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்பவே முக்கியம். அதாவது அரசியலமைப்பு வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா வந்து முகவுரை மூலமா தெரிஞ்சுக்கலாம். ஸோ அப்படிப்பட்ட இந்த முகவுரையை வந்து நிறைய லீடர்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா புகழ்ந்திருக்காங்க. அந்த அளவுக்கு என்ன முகவுரை முக்கியம் இல்லையா? ஸோ அதனால எந்தெந்த லீடர் வந்து எப்படிலாம் புகழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறத வந்து ஈஸியா எப்படி SHORTCUT மூலமா நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இந்த டாபிக் ரொம்ப ரொம்பவே முக்கியம், எல்லா எக்ஸாம்லயும் வந்து கேட்பாங்க. ஸோ இதை வந்து மறக்காம நீங்க வந்து படிச்சுக்கோங்க. நான் சொல்லக்கூடிய இந்த SHORTCUT டை வந்து நீங்க எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சு பாத்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு இன்னுமே கிளியரா வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஸோ வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், முகவுரையை வந்து வழக்குகளின் சொர்க்கம் அப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா ஏபி டைசி அப்படிங்கிறவர் வந்து முகவுரைய வழக்குகளின் சொர்க்கம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. சோ இதை எப்படி SHORTCUT மூலமா நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா அவ ஏவி வந்து அவன்னு வச்சுக்கலாம். அவ டைரி எழுதுறத வந்து வழக்கமா வச்சிருந்தா, அவ டைரி எழுதுறத வழக்கமா வச்சிருந்தா, அவ டைரி எழுதுறத வழக்கமா வச்சிருந்தா, அந்த டைரி எழுதுறது அவளுக்கு வந்து சொர்க்கத்துல இருக்கிற மாதிரி வந்து ஃபீல் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்க. அவ டைரி எழுதுறத வழக்கமா வச்சிருந்தா, அந்த டைரி எழுதும் போது அவ சொர்க்கத்துல இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்க. சோ அவ மூலமா ஏவி வந்துருச்சா, டைரி மூலமா டைசி. சோ அவ டைரி மூலமா ஏவி டைசின்னு வச்சுக்கலாம். வழக்கமா வச்சிருந்தா மூலமா வழக்கமா வச்சிருந்தா அது சொர்க்கத்துல இருந்த மாதிரி இருந்துச்சு மூலமா வழக்குகளின் சொர்க்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததா முகவரைய வந்து வழக்கறிஞர்களின் சொர்க்கம் அப்படின்னு சொன்னவர் யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா சர் ஐவர் ஜென்னிங். சோ வழக்கறிஞர்களின் சொர்க்கம் அப்படின்னு சொல்லி சொன்னது ஐவர் ஜென்னிங்கா. சோ இதை எப்படி SHORTCUT மூலமா ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா சார் வழக்கறிஞர்கள் ஐவருக்கு திடீர்னு ஜன்னி வந்துருச்சு. சார் வழக்கறிஞர்கள் ஐவருக்கு திடீர்னு ஜன்னி வந்துருச்சு, அவங்க சொர்க்கத்துக்கு போய் சேர்ந்துருவாங்களா அப்படின்ட்டு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்க. சார் வழக்கறிஞர்கள் ஐவருக்கு திடீர்னு ஜன்னி வந்துருச்சு, அவங்க சொர்க்கத்துக்கு போய் சேர்ந்துருவாங்களோன்னு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்க. சார் மூலமா சர், வழக்கறிஞர்கள் மூலமா வழக்கறிஞர்கள்ன்ட்டு வச்சுக்கலாம். ஐவருக்கு ஜன்னி வந்துருச்சு மூலமா ஐவர் ஜென்னிங் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். சொர்க்கத்துக்கு போய் சேர்ந்துருவாங்களோன்னு பயமா இருக்கு மூலமா சொர்க்கம், வழக்கறிஞர்களின் சொர்க்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். நான் சொல்லும் போது உங்களுக்கு எப்படி கொஞ்சம் இதா இருக்கிற மாதிரி இருக்கும், பட் எழுதி வச்சு பாருங்க, ரொம்ப ரொம்பவே ஈஸியா இருக்கும். ஏன் அப்படின்னா சொல்லும் போது அதை கொஞ்சம் பெருசா இருக்கிற மாதிரி கூட தோணும், பட் நீங்க எழுதி வச்சு பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இதை மறக்கவே மறக்க மாட்டீங்க. அண்ட் எந்த குழப்பமும் வரவே வராது. அடுத்ததா இந்திய முகவரையை வந்து இந்திய அரசியல் அமைப்பின் திறவுகோல் அப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா எர்னஸ்ட் பர்கர் அப்படிங்கிறவரு சொல்லியிருக்காரு. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, நான் திறவுகோலை திறந்துட்டு போய் பார்த்தா பிரிட்ஜில் வேஸ்ட் பர்கர் மட்டும்தான் இருந்தது. பிரிட்ஜை திறவுகோல் வச்சு திறந்து பார்த்தா அதுல ஒண்ணுமே இல்லை, வேஸ்ட் பர்கர் தான் வந்து இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்க. திறவுகோலை மூலமா திறவுகோல் இந்திய அரசியலமைப்பின் திறவுகோல்ன்ட்டு வச்சுக்கலாமா? வேஸ்ட் பர்கர் மூலமா எர்னஸ்ட் பர்கர் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். அப்படி இல்லையா, வேஸ்ட் பர்கரை திறவுகோலா பயன்படுத்தினேன் அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்க. வேஸ்ட் பர்கர் மூலமா எர்னஸ்ட் பர்கர் திறவுகோலா பயன்படுத்தின மூலமா இந்திய அரசியலமைப்பின் திறவுகோல் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது முகவுரையை இந்திய அரசியலமைப்பின் அடையாள அட்டை அப்படின்னு சொன்னவர் யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா NA Palkhivala அப்படிங்கிறவர் வந்து சொல்லிருக்காரு. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, நான் பால் வாங்க போனா கூட அடையாள அட்டை கேக்குறாங்கப்பா. இப்பெல்லாம் நான் பால் வாங்க போனா கூட அடையாள அட்டை கேக்குறாங்க. இப்பெல்லாம் நான் பால் மூலமா நான் பால் NA பால் பால்கிவாலா அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். அடையாள அட்டை கேட்கறாங்க மூலமா அடையாள அட்டை அரசியலமைப்பின் அடையாள அட்டை அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததா அரசியல் அமைப்பின் ஊன்றுகோல், ஆன்மா, அணிகலன், அளவுகோல் இப்படி எல்லாம் புகழ்ந்தவர் யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா தர்குஸ் தாஸ் பர்கர் அப்படிங்கிறவர் வந்து புகழ்ந்திருக்காரு. சோ இதை எப்படி SHORTCUT மூலமா ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, சர்க்கஸ்ல சர்க்கஸ் தர்கஸ் தர்குஸ் தாஸ் பர்கர்னு வச்சுக்கலாம். சோ சர்க்கஸ்ல ஆன்மா அணிகலன் போட்டுக்கிட்டு அளவுகோலை வந்து ஊன்றிக்கிட்டு வந்தது. சர்க்கஸ்ல ஆன்மா அணிகலன் போட்டுக்கிட்டு அளவுகோலை வந்து ஊன்றிக்கிட்டு ஊன்றுகோலா பயன்படுத்திட்டு வந்து வந்தது அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்க. சர்க்கஸ்ல மூலமா சர்க்கஸ் தர்குஸ் தர்குஸ் தாஸ் பர்கர்ன்ட்டு வச்சுக்கலாம். அடுத்து ஆன்மா அணிகலன் அளவுகோலா ஊன்றுகோலா ஊனிக்கிட்டு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததா முகவரையை எங்கள் நீண்ட நாள் கனவும் ஆசையும் அப்படின்னு சொல்லி புகழ்ந்தவர் யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர். சோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, நம்மளுடைய அந்த நீண்ட நாள் கனவு ஆசை எல்லாமே நிறைவேறதுக்கு கிருஷ்ணன் சாமியை வந்து வணங்கணும். நம்மளோட நீண்ட நாள் கனவு ஆசையெல்லாம் நிறைவேற கிருஷ்ணன் சாமியை வந்து வணங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததா முகவுரையை வந்து அமெரிக்க முகவுரையை விட மேலானது, அரசியலமைப்பு சட்டத்தின் உயிர் மூச்சாகும். அமெரிக்க முகவுரையை விட மேலானது, இது அரசியலமைப்பு சட்டத்தின் உயிர் மூச்சாகும் அப்படின்னு சொன்னவர் யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா இதயத்துலா வந்து சொல்லியிருக்காரு. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இந்த உலகத்திலேயே அம்மா தான் வந்து மேலானவங்க, அவங்கள என்னுடைய இதயத்துல வந்து உயிர் மூச்சா வச்சிருக்கேன். இந்த உலகத்திலேயே அம்மா தான் மேலானவங்க, அவங்க என்னுடைய இதயத்துல அவங்கள உயிர் மூச்சா வச்சிருக்கேன். சோ அம்மா தான் இந்த உலகத்திலேயே மேலானவங்க மூலமா அமெரிக்க முகவுரையை விட மேலானதுன்னு வச்சுக்கலாமா? இதயத்துல மூலமா இதயத்துல்லா அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். இதயத்துல உயிர் மூச்சா வச்சிருக்க மூலமா உயிர் மூச்சாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததா முகவுரையை இறையாண்மையுடைய மக்களாட்சி முடியரசின் ஜாதகம் அப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா KM Munshi. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, உன்னுடைய மூஞ்சிய பார்த்து ஜாதகம் சொல்லிடுவேன், உன்னோட மூஞ்சிய பார்த்து ஜாதகம் சொல்லிடுவேன். சோ மூஞ்சிய மூலமா மூஞ்சி முன்சி அப்படின்ட்டு வச்சுக்கலாம். ஜாதகம் சொல்லிடுவேன் மூலமா ஜாதகம் அப்படின்னு சொல்லி சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். சோ நான் சொல்லும் போது உங்களுக்கு கன்ஃபியூஸா இருந்துச்சா என்னன்ட்டு தெரியல, பட் இதை ஒரு 2 டைம்ஸ் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு வந்து மறக்கவே மறக்காது. யாரு என்ன சொன்னாங்க அப்படிங்கிற அந்த குழப்பமும் வந்து இருக்கவே இருக்காது. ஸோ எனக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு டைம் பார்க்கும் போதே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஈஸியா வந்து மைண்ட்ல ரெஜிஸ்டர் ஆயிருச்சு. இன்னொரு டைம் நான் ஷார்ட்டா வந்து சொல்றேன் பாருங்க. வழக்குகளின் சொர்க்கம் ஏவி டைசி. அவ டைரி எழுதுறத வழக்கமா வச்சிருந்தா அது அவளுக்கு சொர்க்கத்துல இருக்கிற மாதிரி ஃபீல் தந்தது. அடுத்தது வழக்கறிஞர்களின் சொர்க்கம் சர் ஐவர் ஜென்னிங். சார் வழக்கறிஞர்கள் ஐவருக்கு ஜன்னி வந்துருச்சு. அடுத்ததா இந்திய அரசியலமைப்பின் திறவுகோல் எர்னஸ்ட் பர்கர். நான் பிரிட்ஜ் திறவுகோல் வச்சு திறந்து பார்த்தேன், உள்ள வேஸ்ட் பர்கர் மட்டும்தான் கிடந்தது. அடுத்தது அரசியலமைப்பின் அடையாள அட்டை NA Palkhivala. நான் பால் வாங்க போனா கூட இப்பெல்லாம் அடையாள அட்டை கேக்குறாங்க. அடுத்ததா அரசியலமைப்பின் ஊன்றுகோல் ஆன்மா அணிகலன் அளவுகோல் தர்குஸ் தாஸ் பர்கர். இது சர்க்கஸ்ல ஆன்மா அணிகலன் போட்டுக்கிட்டு அளவுகோலை ஊன்றுகோலா பயன்படுத்திக்கிட்டு வந்து ஆடியது அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். அடுத்தது எங்கள் நீண்ட நாள் கனவும் ஆசையும் அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர். இது நம்ம நீண்ட நாள் கனவு ஆசையெல்லாம் நிறைவேற கிருஷ்ணன் சாமியை வணங்க வேண்டும். அடுத்ததா அமெரிக்க முகவுரையை விட மேலானது அரசியலமைப்பு சட்டத்தின் உயிர் மூச்சாகும்னு சொன்னவர் இதயத்துல்லா. அம்மா தான் இந்த உலகத்திலேயே மேலானவங்க, என்னோட இதயத்துல அவங்கள வந்து உயிர் மூச்சா வச்சிருக்கேன். அடுத்ததா இறையாண்மையுடைய மக்களாட்சி குடியரசின் ஜாதகம் KM Munshi. உன்னுடைய மூஞ்சிய பார்த்து ஜாதகம் சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். இப்ப கொஞ்சம் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதை ஒரு 2 டைம்ஸ் பாருங்க, ஈஸியா வந்து மைண்ட்ல வந்து ரிஜிஸ்டர் ஆயிரும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி தான் நம்மகிட்ட ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு மொத்தம் சப்ஜெக்ட் அண்ட் லெசன் வைஸ் எடுக்கப்பட்ட 200 ஈஸியான ஷார்ட்கட் மெட்டீரியலை வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். இதோட பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா வெறும் 200 ருபீஸ் தான். இது நீங்க TNPSC exam, police exam, railway exam அப்படின்னு சொல்லிட்டு எல்லா எக்ஸாமுக்குமே வந்து உங்களுக்கு பயன்படுத்திக்கலாம். அந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். படிச்சது மறக்காமையும் ரொம்ப ஈஸியாகவும் வந்து படிக்கலாம். ஸோ வேணும் அப்படிங்கிறவங்க ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் அனுப்புங்க.
நான் சாம்பிள் பிடிஎஃப் வந்து சென்ட் பண்றேன். நீங்க அதை பார்த்துட்டு பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாம். அண்ட் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்துருந்துச்சு அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you, thank you for வாட்சிங்.